Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது டெல்லியில வந்து ஒரு பெரிய டிராமா வந்து அரங்கேறிட்டு இருக்கு. கெஜ்ரிவாலை கைது பண்ணிவிட்டாங்க. கெஜ்ரிவால் வந்து யாரு? டெல்லி யூனியன் பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருந்த, இப்பமா அவர் தான் இருந்துட்டு இருக்கார். என்னமோ பதவியை விடலை. அந்த யோக்கியன், பெரிய யோக்கியன், இது மிகப்பெரிய ஒன்னா நம்பர் அயோக்கியன், ஒன்னா நம்பர் தேச துரோகி. இந்த நம்ம நாட்டில் உள்ள தேச துரோக கும்பல்களுக்கெல்லாம் தலைமையே இந்த இந்த ஆளு தான், கெஜ்ரிவால் தான். இந்த ஆள் வந்து வெறுமனே வந்து ஏதோ இந்த மதுபான கொள்கை வகுத்ததுல வந்து ஒரு நூத்தி நாற்பது கோடி ரூபாயை கொள்ளையடிச்சாருங்கிறது சின்ன தகவல். அதாவது இந்திய உள அதாவது இந்த அமலாக்கத்துறை, இந்திய உளவுத்துறை, இதை உளவு பார்க்கறதுக்கு வந்து இஸ்ரேல் நாட்டுக்கூடால போய் டைஅப் பண்ணி அந்த நாட்டில இருந்து உளவு பார்க்கக்கூடிய நவீன தொழில்நுட்பம் உள்ள கருவிகள் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது கேட்ட உடனே அவன் இல இஸ்ரேல்காரன்னு ஒரு நாடு இல்லை, உடனே அந்த இல்லைங்க, இது நீங்க ஒரு மாநில முதலமைச்சர், நீங்க கேட்டு தர முடியாது, உங்க நாட்டுல இருந்து எங்களுக்கு வேணும்னு சொன்ன உடனே இங்க இருக்கவெல்லாம் பைத்தியக்காரன் சொல்லிட்டு உள்துறையில இருந்து லெட்டர் வேணும்னு கேட்ட உடனே அமித்ஷாவுக்கு ஒரு கடிதம் எழுதி இந்த மாதிரி எங்களுக்கு இந்த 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 கருவி வேணும், அதை வாங்குறதுக்கு நீங்க அனுமதிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த கடிதம் லெட்டர் போன உடனே இதை அமித்ஷா எடுத்து பார்த்துட்டு, ஆஹா, இது மிகப்பெரிய ஆபத்தான விஷயமாச்சே, அதிநவீன நம்ம இராணுவத்திட்ட இருக்க வேண்டிய விஷயம், நம்ம உளவு நிறுவனங்கள்ட்ட இருக்க வேண்டிய கருவிகள், இதை வந்து கெஜ்ரிவாலுக்கு என்ன தேவை? டெல்லியில ஒரு சின்ன ஏரியாவில் உள்ள ஒரு துணை ஒரு முதலமைச்சர், முதலமைச்சர்னு சொன்னா அது வந்து யூனியன் பிரதேசம் தான் இவ்வளவுத்துக்கும், அந்த பகுதியில் இருக்கக்கூடியவருக்கு இது தேவையே இல்லையே, இவர் எதுக்கு இதை கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நுழைஞ்சு உள்ள போகும்போது தான் தெரியுது, அமலாக்கத்துறையை வந்து இவர் உளவு பார்த்து வேவு பார்த்துருக்கார். வேவு பார்த்தது எப்போ தெரிஞ்சுது? இப்போ அவங்க வீட்டில் போய் ரைடு பண்ணும்போது தெரிஞ்சுது. இந்த ஈர வெங்காயம் வந்து ரெண்ட இதுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல டெல்லியில போராட்டம் நடத்திட்டு இருந்த அண்ணா ஹசாரே கூட இருக்கும்போது அப்போ போட்ட ட்வீட்டெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அன்றைய சூ அன்றைய நிலவரத்துல இந்த காங்கிரஸ் களவாணிகளுக்கு இந்த இந்த டூ ஜி வழக்கு இதுலெல்லாம் வந்து சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இதெல்லாம் ஒவ்வொரு நிறைய பேருக்கு மேலே ரைடு பண்ணிட்டே இருந்த நேரத்தில் ரைடு பண்ண உடனேயே நீங்கள் ஏன் இன்னும் வந்து உங்க அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணி பண்ணலை? அதுதானே தார்மீகம். நீங்க வந்து நீங்க குற்றவாளின்னு ஆயிட்டீங்க, அதுக்கு பிறகு நீங்க எப்படி வந்து அந்த பதவியில இருக்கேன்னு கேள்வி கேட்ட எத்துவாளி கெஜ்ரிவால். இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து ஜெயிலுக்கு போன பிறகு நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு. இது ஐயோ அப்படியே தான் இருப்பேன், பதவியை ராஜினாமா பண்ண மாட்டேன்னு சொல்லி பிடிச்சி வச்சுட்டு நிக்குது. நில்லுங்க, நீங்க என்ன வேணாலும் விளையாடுங்க, நாடகம் பண்ணுங்க, அதையும் ஒரு கை பாத்துருவோம்னு சொல்லி தான் இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இவர் அங்க கைது பண்ணா அமெரிக்காவுக்கு ஏன் வலிக்குது? ஐநா சபையில வருத்தம் தெரிவிக்கிறாங்க, நாங்க கவனிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்ன கதை அப்போ? இந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இருந்து ஒன்று ரெண்டு நாடுகள் எல்லாம் இவருக்கு ஆதரவா வந்து களத்துல, அது எப்படி நீங்க அவரை கைது பண்ணீங்க? ஏங்க இதே மாதிரி அமலாக்கத்துறை வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரனையும் கைது பண்ணாங்க.
இதே கேஸ் தான், இதே மாதிரி ஊழல் சட்டத்துக்கு புறம்பாக பண வரி பரிவர்த்தனை, அதாவது கொள்ளையடிச்ச ப குற்றம் தான். அதுல அமலாக்கத்துறை தான் கைது பண்ணாங்க. ஆனா அந்த மனிதர்கிட்ட ஒரு சின்ன ஒரு குறைந்தபட்ச நியாயம் இருந்துச்சு. அதாவது கைது பண்ண போறாங்கன்னு சொன்னோடனே பதவியை முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். இது வரைக்கும் இல்லாதது. இது வரைக்கும் யாரா இருந்தாலும் உடனே ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆஹ் குற்றவ குற்றம் சாட்டப்பட்டுட்டோம், இதுக்கு சிக்கிட்டோம், என்னமே வந்து தப்ப முடியாதுன்னு சொன்னா சரி, அந்த பதவிக்குடைய மரியாதையை அந்த ஆளுக்கு கொடுத்தார். அதனால ஹேமந்த் சோரனுக்கு நம்ம இந்த இடத்துல அவரை பாராட்ட வேண்டிய ஒரு இடம். இதே மாதிரி டெல்லியிலையும் இவருக்கும் எட்டு ஒன்பது தடவை அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்து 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 கடைசியில் வந்து கோர்ட்டில் போய் எனக்கு ஜாமீன் வேணும்னு கேட்டு அதெல்லாம் மறுக்கப்பட்டு அதுக்கு பிறகு அமலாக்கத்துறை இப்போ கைது பண்ணியிருக்கு. கைது பண்ணிட்டு கோர்ட்டில் போய் அவருக்கு மேலே வந்து சீல் வைத்த உரையில கவர்ல கொண்டு போய் நீதிபதிட்ட கொடுக்காங்க. இவர் என்னெல்லாம் என்ன என்ன தேச துரோக செயல்களெல்லாம் இந்த எத்துவாளி நாய் செய்திருக்குங்கிறத கொடுக்குறாங்க. அதிர்ச்சி அடைஞ்ச நீதிபதி கேட்கிறாரு, இன்னும் ஏங்க இவ்வளவு வருஷம் இவ்வளவு நாள் ஏங்க தாமதப்படுத்துனீங்க, முன்னாடியே கைது பழிச்சு பண்ணிருக்க வேண்டியதானே இந்த நாயை அப்படிங்கிற மாதிரி நீதிபதி கேள்வி கேட்டிருக்காரு. அப்ப எப்படிப்பட்ட அயோக்கியனா இருந்திருக்கான் நம்ம கெஜ்ரிவால். யோக்கிய மாதிரியே வெளியே. அதாவது இன்னொரு கட்டத்துல என்ன வருது, அந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய கூட்டணி வச்சு அவங்க அவங்ககிட்ட இருந்து நிதியெல்லாம் வாங்கி இந்த அந்த டெல்லியில் நடந்த இந்த டிராமா ஒண்ணு பண்ண பண்ணாங்க பாருங்க. இந்த எத்துவாளி விவசாயிகள் விவசாயிகள்ங்கிற பேர்ல எத்துவாளிகள் கொஞ்சம் பேர் போய் டெல்லியில வந்து வருஷ கணக்குல போராட்டம் பண்ணாங்க பாருங்க. அதுக்குள்ளேயே இவன் தான் முன்னணியா மு முக்கியமான ஆளா இருக்கிறான். தேச துரோக வேலைகள்லாம் செய்யறதுக்கு இவர் தான் தலைமை பீடாதிபதியா இருந்திருக்காரு. அதனாலதான் அந்த கெஜ்ரிவால் கூட இந்த மு க ஸ்டாலின் தோளோடு தோள் கோர்த்து நின்னார். அவர் வந்து முதலமைச்சரான பதவியை ராஜினாமா பண்றேன்னு ஜெயிலுக்கு போனாரு. இவர் இங்க என்ன பண்ணார், செந்தில் பாலாஜி முதலமைச்சர் அமைச்சர் பதவியிலிருந்து இப்ப தூக்க மாட்டேன்னு சொல்லி வச்சுட்டு இருந்தார். கடைசியில கோர்ட்டே காரி துப்புன பிறகு வேற வழி இல்லாம அதை ராஜினாமா பண்ண வச்சாரு. இப்படிதான் இவ்வளவுதாங்க. இப்போ என்ன லேட்டஸ்ட் என்னன்னா, இந்த கெஜ்ரிவால் வந்து டெல்லியில வந்து கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக டெல்லியில போராட்டம். எந்த கூட்டணி? இந்தி கூட்டணி, திமுக காங்கிரஸ் கோ கோமாளிகள் கூட்டணி வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. டெல்லியில போய் போராட்டம் நடத்திருக்காங்க. எதுக்கு போராட்டம் பண்றாங்க? கெஜ்ரிவால கைது பண்ணது தப்பு அப்படின்னு. கெஜ்ரிவால் எதுக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு? நூத்தி நாற்பது கோடி ரூபாய் கை மாறினதை க கள்ளியும் களவுமா பிடிச்சிட்டாங்க, தூக்கிட்டாங்க. அதில் உள்ள ஆதாரங்கள் எல்லாம் சிக்கி போச்சுது. நாற்பது கோடி ரூபாய் வந்து கோவா மாநில தேர்தலுக்கு, நூறு கோடி ரூபாய் வந்து பஞ்சாப் மாநில தேர்தலுக்கு இவர் இவர் தான் அந்த சூத்திரதாரி. அதாவது மதுபான கொள்கை வகுக்கும் திட்டத்தின் கீழே ஒரு புதிய கொள்கையை வகுத்து அதுல நூத்தி நாற்பது கோடி ரூபாய் கொள்ளையடிச்சது தான் குற்றச்சாட்டு. அது நிரூபணமாயி போச்சு. அதுக்குள்ள ஆதாரங்கள் எல்லாம் சிக்கி போச்சுது. இப்ப பார்த்தா தேச துரோகிங்கிறது உறுதியாகி போச்சு. இப்ப இந்த தேச துரோகிய ஒரு மோசடி பேர் வழியை காப்பாத்துறதுக்கு திமுகவுல இருந்து காங்கிரஸ்ல இருந்து ஒட்டுமொத்த கும்பல களம் இறங்கியிருக்குன்னா இந்த இடத்துலதான் மக்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஒரு சின்ன டயலாக் உங்களுக்கு சொல்றேன். நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த கொள்ளை கும்பல்களும் ஊழல் பெருச்சாளிகளும் திருடர்களும் கொள்ளையர்களும் அயோக்கியர்களும் ஒன்றாக கைகோர்த்து கதறுகிறார்கள் என்றால் நம்மை வழிநடத்தக்கூடிய, நம்மை ஆட்சி செய்யக்கூடிய பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் மிக சரியான நபர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சொன்னது சாணக்கியர். சாணக்கியர் சாணக்கியர் சொன்னா சரியா தானே இருக்கும். சாணக்கியர் சொல்லியிருக்கார், நரேந்திர Modi ங்கிற இடத்துல நரேந்திர Modi ங்கிற பேரை சொல்லாம ஆட்சியாளன் மிக சரியானவன்ங்கிறத நீ புரிஞ்சுக்கன்னு சொல்லியிருக்கார். அதாவது நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த கொள்ளை கும்பல்களும் ஊழல் பெருச்சாளிகளும் திருடர்களும் அயோக்கியர்களும் எத்துவாளிகளும் ஒன்றாக சேர்ந்து கதறாங்கன்னா நாட்டை வழி நடத்தக்கூடியவன், நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவன் மிகச் சரியானவன் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு சாணக்கியர் சொல்லியிருக்காரு. அர்த்த சாஸ்திரத்துல அவரு போட்டு சொல்லியிருக்காரு. அது இப்போ கரெக்டா பொருந்தது. திமுக, காங்கிரஸ், லாலு பிரசாத், அப்புறம் வந்து தேசிய மாநாட்டு கட்சி, அப்புறம் வந்து அகிலேஷ் யாதவ், மம்தா பானர்ஜி, இதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த பினராயி விஜயன் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறாங்கன்னா நாட்டை வழிநடத்தக்கூடிய பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் மிக நேர்த்தியாக பயணப்படுகிறார். நாட்டுக்கு எந்த சூழ்நிலையிலும் எந்த கேடும் வரக்கூடாதுங்கிறதுல ஒரு உறுதியா இருக்காரு. மிகச்சிறந்த ஒரு தேச பக்தனாக இருக்கிறாங்கிறத நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட வேண்டும். அதனாலதான் இவங்க எல்லாம் கபட நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. கைது, அதாவது ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கெஜ்ரிவால் கைது இந்திய கூட்டணியை மேலும் வலுப்படுத்தி உள்ளது. கெஜ்ரிவாலை கைது செய்ததுனால இந்தியா கூட்டணியை வந்து மேலும் வலுப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாரு. நான் என்ன நினைக்கிறேன்னா, மு க ஸ்டாலினுக்கு புத்திர பாக்கியம் சீக்கிரம் கைதாக போகுது. இந்த போதை பொருள் த க வழக்கில் வந்து கடத்தல் வழக்கில் வந்து கைதாக போகுது. அதுல தொடர்பு இருக்கு, அதை நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்தடுத்த விசாரணையில அண்ணனும் கைதாக போறாரு. அப்படி அவரை கைது பண்ணி அப்புறம் அதுக்கு மூ சூத்திரதாரி நீங்க தான் சொல்லிட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினை கைது பண்ணிட்டாங்கன்னு வச்சிருங்களா, இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிரும். மு க ஸ்டாலினையும் மு க ஸ்டாலினுக்கு புத்திர பாக்கத்தையும் கையில் கைது பண்ணிட்டாங்கன்னா இந்தியா கூட்டணி ஓஹோன்னு வளர்ச்சி அடைஞ்சிரும். அதனால நீங்க அதுக்கு தயாரா இருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஒரு சின்ன தகவல், அதாவது Modi யின் தமிழகம் நான் எழுதி திரு Annamalai ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட இந்த புத்தகம் இதுவரை வாங்காதவங்க அவசியம் வாங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் விலை. ஐம்பது த தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவு ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு கொரியர் செலவு நூறு ரூபாய். வாங்கி படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் படித்த புக்கை கூட மற்றவங்ககிட்ட கொடுங்க. யாராவது இதுலேருந்து பிரிண்ட், நிறைய பேர் கேட்டாங்க இதுலேருந்து நான் ஜெராக்ஸ் எடுத்துக்கிறேன்னு சொன்னது. அதை நம்ம எங்கள் க சுசீந்திரம் பக்கத்துல இருந்து கூட வழுக்கம்பாறைங்கிற கிராமத்தை சார்ந்த ஒரு தம்பி வந்து கேட்டார், நான் அந்த புக்கை ஜெராக்ஸ் எடுத்து நான் நிறைய பேர் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், ஜெராக்ஸ் சென்டர் வச்சிருக்கேன், நாங்கள் இதை பண்ண போகிறேன், நான் தாராளமாக பண்ணுங்க அப்படின்னு. இன்னும் பல இடங்கள்ல இருந்து இதில் உள்ள ஒரு சாப்டர் மட்டும் நான் அன்று காமராஜர் இன்று பிரதமர் நரேந்திர Modi ங்கிற சாப்டர் நான் வந்து ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன புக்கை போட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், தாராளமாக கொடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூடிய சில விஷயங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போனால் தேர்தலுக்கு பயனுள்ளதாக இருக்கும், Modi யினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு வசதியாக இருக்கும். இல்லை ஒரு ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுக்கலாம், நாலு பேருக்கு வாங்கி கொடுக்கலாம்னா அவசியம் வாங்கி கொடுங்க. தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, ஒரு பத்து புக்கு வாங்கலாம், ஒரு ஐம்பது புக்கு வாங்கினா டிஸ்கவுண்ட்டில் கூட வாங்கி கொடுங்க. அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்குங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுங்க. இந்த புக்கை நீங்கள் வாங்குறதுக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், வாட்ஸ்ஆப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கேன், புக்கை நான் அனுப்பிடுவேன். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி எனக்கு என்னுடைய நம்பர் தான், அதுக்கு பேசுனீங்கன்னா என்னுடைய இந்த நிறைய வீடியோ எடுக்கிறதுலாம் கொஞ்சம் இடைஞ்சலாகுது, சிக்கலாகுது, ஃபோன் அட்டன் பண்ண முடியல என்னால். தயவு செஞ்சு இதுக்கு கொஞ்சம் ஒத்துழைங்க. நீங்கள் போட்டு விடுங்க, நான் புக்கை அனுப்பி விட்றேன். நான் நம்பர் வந்து nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த இதை நீங்கள் வந்து இதுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா, என்னுடைய இது வரைக்கும் மூவாயிரம் புக்கு மேலே வாங்கி கொடுத்துருக்காங்க பல்வேறு இதில். இப்போ வந்து நாலாயிரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, நிறைய பேர் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. இது வரைக்கும் கொடுத்ததை வச்சு தான் நான் சொல்றேன். நீங்கள் வாங்கி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் இது இது எந்த அளவுக்கு சாத்தியமானது, எந்த அளவுக்கு நல்லது, அப்படி நல்ல புத்தகம் அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். இந்த தேர்தலை முன்னிட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் வாங்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.